ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ராமருடைய ஆலயத்தினுடைய பிராண பிரதிஷ்டை அன்று நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வருகிற 22ஆம் தேதி அயோத்தியில ராமருடைய ஆலயத்தினுடைய பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிற விழா நடைபெற இருக்குது. இதுல கலந்து கொள்ள முடியலை எங்களால, நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு நம்முடைய ஆத்ம ஞான மையத்தின் யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதற்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. இதே போல பழனி ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் நடந்த போது கூட எங்களால் அந்த கும்பாபிஷேகத்துல நேர்ல வந்து கலந்து கொள்ள முடியல, நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கும் நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அந்த பதிவு கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு விழாவில் நாம கலந்து கொள்ள முடியல அப்படின்னா அதற்கு என்ன செய்வது? பொதுவா எல்லாராலையும் எல்லா நிகழ்வுகளிலேயும் கலந்து கொள்ள முடியுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒண்ணு பொருட்செலவு, இன்னொன்னு நாம இருக்கிற இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான தூரம், பயணம் பண்ணக்கூடிய நேரம், அது எல்லாருக்கும் அமைவது அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து அங்க போனோம்னா கண்டிப்பா நம்மளால எல்லாத்தையும் நல்லா பார்க்க முடியுமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்வுல நாமும் பங்கெடுத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கும். இப்போ உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, இளமையிலிருந்து ராமாயணம் படிச்சிருக்கிறோம், ராமரோட நிறைய நம்ம தொடர்பு பட்டு இருக்கிறோம். ராமர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். உலகமெங்கும் ராமனுடைய ஆலயங்களை போய் நாம வழிபாடும் செய்யறோம். அப்படி இருக்கும்போது ராமருக்கு அப்படின்னு ஒரு அழகான ஆலயத்தை அழகா அயோத்தியிலேயே அமையக்கூடிய அந்த சூழல்ல நாம போய் பார்க்க முடியலையே, அந்த இடத்துல நம்மளால இருக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். அப்ப நாம என்ன செய்யலாம்? நாம இருக்கக்கூடிய ஊர்லயே கண்டிப்பா ஒரு ராமருக்கு ஆலயம் அப்படிங்கிறது இருக்கும். தனியா ராமருக்கு கோயில் இல்லை அப்படின்னா கூட ஒரு பெருமாள் கோவில் இருந்தா அங்க நிச்சயமா ராமருக்கு அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கும். அந்த ராமருடைய கோவிலுக்கு நம்ம போயிட்டு அந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டோமோ அதை தாராளமா அந்த ராமரை வழிபாடு செய்து நாம மனதில அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்களேன், நல்ல அர்ச்சனை செய்யலாம். நிறைய இனிப்புகளோ அல்லது பழங்களோ வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய அடியார்களுக்கு நம்ம கொடுக்கலாம். விளக்கேற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்மளால முடிஞ்சது என்ன, ஒரு கையளவு மலராவது கொண்டு போய் எம்பெருமானுக்கு நாம சமர்ப்பணம் செய்யலாம். நம்ம வீட்டுல இருந்தபடியே ராமனுடைய நாமத்தை சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயம் சொல்றதுனால எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நான் பல பதிவுகள்ல உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்திருக்கிறேன். அதனால இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத எழுதலாம், படிக்கலாம். எளிமையாக எப்படி வழிபட்டாலும் எம்பெருமான் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். ராமருடைய அன்பு எப்பேற்பட்டது அப்படிங்கிறத ராமாயணம் நாம படிக்கும் போதே தெரிஞ்சுக்க முடியுது இல்லையா?
குகன் வந்து வழிபாடு செய்த போது அந்த குகனுடைய அன்பையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சுக்ரீவன் வந்து அவரை சரணாகதி அடைந்த போது சுக்ரீவனையும் ஏற்றுக்கொண்டார். விபீஷ்ணருக்கும் அருள் புரிந்தார். சபரி மூதாட்டி தன்னை நாடி வந்த ராமருக்கு நல்ல பழங்களா கொடுக்கணுமே அப்படின்னு குழந்தைக்கு எப்படி நம்ம சாப்பிட்டு பார்த்து ஊட்டுவோமோ அது போல அவர் கடித்து பார்த்து கொடுத்த அந்த எச்சில் பழங்களை கூட ராமர் எப்படி ஏற்றுக்கொண்டார்? ரொம்ப உயர்வானதாக ஏற்றுக்கொண்டார். அதனால ராம வரலாற்றுல ராமரை பற்றி நாம் படிக்கிற போது அவர் எளிமையான அன்பை கூட பெரிதாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால நாம சின்னதா செய்யக்கூடிய விஷயம் கூட ராமர் ரொம்ப பெருசா சந்தோஷமா நமக்காக ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நமக்கும் அவர் அருள் புரிவார். ஆக போக முடியலையே அப்படின்னு நம்முடைய ஆத்ம நண்பர்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். பக்கத்துல இருக்கிற ராமருடைய ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல ராமருடைய திருவுருவ படம் இருக்குதுன்னா அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அன்றைக்கு தொலைக்காட்சியில நடக்கக்கூடிய அந்த காட்சிகளை இருந்து பாருங்க. கண்டிப்பாக ராமருடைய ஆலயத்துக்கு ஒரு நாள் ராமர் நம்மளை அழைச்சிட்டு போவார். நம்ம வாழ்க்கையில ஒரு முறை அங்க நேர்ல போய் நம்ம தரிசனம் பண்ணுகிற போது இந்த பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச மனமகிழ்ச்சிய அன்னைக்கு ராமர் நமக்கு நிச்சயமாக தருவார். அதனால இந்த காலத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்து கமெண்ட்ஸ்ல கேட்டவங்களுக்காக இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். எப்போதுமே எந்த ஒரு ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை கொடுக்கறது அப்படிங்கிறதா நம்முடைய பணி. அதனால எதை பற்றியும் நீங்க கவலைப்படாதீங்க. முழு மனசோட சந்தோஷமா ராமநாமத்தை ஜெபம் பண்ணுங்க. ராமநாமத்தை ஜெபிக்கிறதுனால எவ்வளோ உயர்வு, ராமநாமம் எழுதுவதனால எவ்வளோ உயர்வு, சுந்தரகாண்டம் ராமாயணம் இதெல்லாம் படிக்கிறதுனால எவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு தொடர்ந்து நம்முடைய பதிவுகள்ல நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம். ஆஞ்சநேயருடைய வழிபாட்டை பத்தி பேசும்போதெல்லாம் ராமரை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கிறோம். அதனால ராமபிரானுடைய கருணை எல்லாருக்கும் பரிபூர்ணமாக துணை புரியும். இந்த நேரத்துல அதை நாம உறுதியாக மனசுல எடுத்துக்கொண்டு அவரவர் அவரவருக்கு என்ன எளிமையான வழிபாடுகள் தெரியுதோ அதை செய்து ராமருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.